கூட்டணியிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஆந்திராவிலே நலவாரியத்தை மூடி விடுவதாக முடிவு செய்து விட்டார்கள் என்று ஒரு பத்திரிகை செய்தியில் நடுவில் ஒரே ஒரு வரி செய்தியாக அந்த செய்தி வந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை கட்டுமான தொழிலாளி, அமைப்புச்சாரா தொழிலாளி ஓரளவு பயன்பெறக்கூடிய பிள்ளைகள் கல்விக்கு, மகப்பேறுக்கு என்று அந்த பயன்படக்கூடிய அந்த திட்டத்தை ஒழித்து கட்டக்கூடிய செயலில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கு பதிலாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஜிக் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ்க்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம், சட்டத்தில் அவங்களையெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இது யாரு பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் கேட்டா ஸ்விக்கி, ஜொமாட்டோ என்று இதுல எல்லாம் வேலை செய்யறாங்கல்ல, இவங்க எல்லாம் தொழிலாளியே அவங்க அங்கீகரிக்கல, அவங்க எல்லாம் பார்ட்னர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு சட்டத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு இஎஸ்ஐ உண்டா, அவருக்கு வருங்கால வைப்பு நிதி உண்டா என்று கேட்டால் அதெல்லாம் இல்ல, அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி இந்த சட்டத்தின் வாயிலாக யாருக்கும் பலன் இல்லை. கிராஜுட்டி ஒரு வருஷம் வேலை செய்தால் உண்டு என்று சொல்கிறார்கள். நிரந்தர வேலைகளை எல்லாவற்றையும் காலி செய்துவிட்டு ஓராண்டு வேலை செய்தாலே உங்களுக்கு பணிக்கொடை வழங்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. பிள்ளை பிறக்கும் போதே இறப்பு தேதியை குறிப்பது போல பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லி வேலைக்கு சேரும் போதே இந்த தேதியில் நீ வேலை விட்டு ஒரு வருடம் 2 வருடம் என்று குறித்து கொடுத்து விட்டு சமூக பாதுகாப்பு திட்டத்தை நான் அறிமுகப்படுத்தி விட்டேன், எல்லா தொழிலாளிக்கும் கொண்டு வந்து விட்டேன் என்று தம்பட்டம் அடிக்கக்கூடிய ஒரு பொய்யுரை பேசக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. பெருவாரியான தொழிலாளர்கள் மத்தியிலே நாம் இதை அம்பலப்படுத்த வேண்டும். பிப்ரவரி 12 அகில இந்திய வேலை நிறுத்தத்தை வெற்றி பெற செய்ய நாம் எல்லோரும் அயராது உழைப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.